ஒட்டன்சத்திரம் ரயில் நிலையத்தில் குடிநீர், கழிப்பறை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இல்லாததால் பயணிகள் தவித்து வருகின்றனர். திண்டுக்கல் முதல் பொள்ளாச்சி ரயில் வழித்தடத்தில் உள்ள முக்கிய ரயில் நிலையமான ஒட்டன்சத்திரம் ஆகும். மிக முக்கியமாக கேரளா மக்களுக்கு மனதுக்கு பிடித்த ரயில் நிலையமாகவும் அதிகமாக வருவாய் கொடுக்கும் ரயில் நிலையமாகவும் இருந்து வருகிறது. இந்த வழியாக 10க்கும் மேற்பட்ட ரயில்கள் வந்து செல்கின்றன. நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பயணிகள், பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் ரயில் நிலையத்துக்கு வந்து செல்கின்றனர். குறிப்பாக கேரளா பயணிகள் அதிகளவு வந்து செல்கின்றனர். சென்னை சென்ட்ரல் முதல் பாலக்காடு வரையிலும், பாலக்காடு முதல் திருச்செந்தூர் வரையிலும், மதுரையிலிருந்து கோவை வரையிலும், மதுரையிலிருந்து பழனி வரையிலும், திருவனந்தபுரத்திலிருந்து மதுரை வரையிலும் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட ரயில்கள் ஒட்டன்சத்திரம் ரயில் நிலையத்தில் நின்று செல்கிறது. ஆனால் இங்கு பயணிகளுக்கு தேவையான வசதிகளை ரயில்வே நிர்வாகம் செய்து கொடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. ரயில் நிலையத்தில் 3 நடைமேடைகள் உள்ளன. பொள்ளாச்சி மார்க்கமாக செல்லும் ரயில்களுக்கு வயதானவர்கள், மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்டோர் மேம்பாலம் படிகள் ஏறி நடக்க முடியாமல் சிரமப்பட்டு செல்கின்றனர். இங்கு கழிப்பறை கட்டி முடிக்கப்பட்டு அதற்கு தண்ணீர் இல்லாததால் எப்போதும் பூட்டிய நிலையிலே உள்ளது. மேலும் குடிநீர் குழாய் உள்ளது. ஆனால் பைப்பை திறந்தால் குடிநீர் வருவதில்லை. அதற்கு பதிலாக காற்று மட்டுமே குழாயில் வருகிறது. ஒரு இடத்தில் குடிநீர் குழாய் பூட்டி வைக்கப்பட்டுள்ளது. இதனால் பயணிகள் தாகத்தை தீர்க்க வேண்டும் என்றால் ரயில் நிலையத்தை விட்டு வெளியே சென்று குடிநீர் பாட்டில் வாங்கி வர வேண்டிய நிலை ஏற்படுகிறது. ரயில் நிலையத்தில் கடைகள் இல்லாததால் குடிநீருக்காக வெளியே செல்ல வேண்டிய நிலை ஏற்படுவதால் பல பயணிகள் செல்ல வேண்டிய ரயிலை தவறவிட வேண்டிய நிலை ஏற்படுகிறது. ரயில் நிலையத்தில் பாதுகாப்பு குறைபாடு முற்றிலும் இல்லாத நிலையை போக்க 24 மணி நேரமும் செயல்படும் வகையில் ரயில்வே புறக்காவல் நிலையம் செயல்பட நடவடிக்கை எடுக்க வேண்டும். முக்கியத்துவம் வாய்ந்த இந்த ரயில் நிலையத்தில் கழிப்படை வசதி, குடிநீர் வசதி உள்ளிட்ட எந்த அடிப்படை வசதியும் இல்லாததால் பயணிகள் முகம் சுளிக்கும் நிலையில் லாயக்கற்று கிடக்கிறது. ஒட்டன்சத்திரம் ரயில் நிலையத்தை மேம்படுத்த வேண்டும் என பலமுறை கோரிக்கை விடுத்தும் ரயில்வே நிர்வாகம் கண்டுகொள்ளாமல் இருப்பது வேதனை அளிப்பதாக ரயில் பயணிகள் தெரிவித்தனர். இதுகுறித்து திண்டுக்கல் மக்களவை தொகுதி உறுப்பினர் ஆர். சச்சிதானந்தம் கூறியதாவது: பிரதமர் மோடியின் 10 ஆண்டு கால ஆட்சியில் தமிழகத்தில் பல ரயில் நிலையங்கள் பயனற்று கிடக்கிறது. தென்னக ரயில்வே அதிகாரிகளிடம் கவனத்திற்கு கொண்டு சென்று ஒட்டன்சத்திரம் ரயில் நிலையத்திற்கு குடிநீர், கழிவறை உள்ளிட்ட அனைத்து அடிப்படை வசதிகளும் நிறைவேற்ற நடவடிக்கை எடுப்பேன் என்று ஆர். சச்சிதானந்தம் தெரிவித்தார்.
ஒட்டன்சத்திரம் ரயில்வே நிலையத்தில் கழிவறை, குடிநீர் போன்ற அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க துரித நடவடிக்கை எடுக்க வேண்டுமாறு ரயில்வே துறையை தமிழ்நாடு விவசாய சங்கத்தின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.
திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் ஒரு முக்கியமான நகரம். இந்த நகரத்தில் ரயில்வே ஸ்டேஷன் அமைந்திருக்கிறது டவுனுக்கு அருகிலேயே. இங்கே பெரிய மார்க்கெட்டு இருக்கிறது, காய்கறி மார்க்கெட்டெல்லாம். பல்லாயிரம் வணிகர்கள் மற்றும் பயணிகள் போகக்கூடிய, தினசரி வந்து போகக்கூடிய இடம். ஆனால் இந்த இடத்துல அந்த ரயில் நிலையத்தில் வந்து சிசிடிவி கேமரா எதுவுமே பொருத்தப்படவில்லை. இதனால் அங்கு குற்றச் செயல்கள் ஏராளமாக நடக்கிறது. இதை வந்து கட்டுப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் ரயில்வே காவல் துறையினுடைய கண்காணிப்பு மிக மிக அவசியம். உடனடியாக வந்து சிசிடிவி கேமரா பொருத்த வேண்டும். அப்படி பொருத்துவதன் மூலமாக குற்றச் செயல்களை தடுத்து நிறுத்த முடியும். கடந்த காலங்களில் ஏராளமான குற்றச் செயல்கள் இந்த பகுதியில் இரவு நேரங்களில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இதில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் அரசும் உடனடியாக கவனம் செலுத்தி அங்கே குற்றச் செயல் நடைபெறக்கூடிய அந்த செயல்களை தடுத்து நிறுத்த வேண்டும் என தமிழ்நாடு விவசாய சங்கத்தின் சார்பில் ஒட்டன்சத்திரம் கமிட்டியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.